Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, கோதுமை வச்சு அருமையான பிளைன் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி சாரில் நம்ம 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பீட்டர் வச்சுலாம் எதுவும் செய்ய போதில்ல, இந்த மிக்சி ஜாரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இதில் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இது முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறது தான் சேர்க்குறோம். இதையும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடித்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு வேலை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் இப்போது 1.5 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஈனோ தான் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள், ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், மாவு எடுத்து ஊற்றினா இது போல் ரிப்பன் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ டின்னு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணதை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஓவனில் தான் பண்ணி எடுக்கிறேன். 180 டிகிரியில் 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் சூப்பரான கேக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நான் பிரியாணி பாத்திரத்தில் கூட கேக் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பர் சாஃப்டான கேக் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு கஷ்டமே பட தேவையில்லை. ரொம்ப அருமையான கேக்குங்க இது. இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. ரொம்ப ஈஸியான குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்மஸை ஹாப்பியாக கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.